Hello viewers, welcome to Investment Mantra channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து மார்க்கெட்டில் ரொம்ப ஷார்ட் டேர்மில் அதிகமாக கெயின் கொடுக்கக்கூடிய ஒரு செக்மெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாங்க IPO, இனிஷியல் பப்ளிக் ஆஃபர். மார்க்கெட்டில் invest பண்ணுறவங்க IPO பற்றி தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு IPO வந்து ஓப்பன் ஆயிருக்கு. எல்லா ஐபிஓவும் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் லிஸ்ட் ஆகிடும். இதில் ஒன் பை ஒன்னாக ஈச் ஐபிஓஸும் பார்க்க போகிறோம். ஐபிஓஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு பட்டா பாக்கியம் பட்டாட்டி லேகியம் கிடச்சிடுச்சுன்னா லாபம் தான், கிடைக்கலன்னா அந்த அந்த பணம் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கும். முதலுக்கு மேக்ஸிமம் மோசமாகாது. ஐபிஓவை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு சதவீத IPO வந்து லிஸ்டிங் கெயின் தான் ஆயிருக்கு, லாபம் தான் கிடைச்சிருக்கிறது, தவிர நஷ்டமானதில்லை. சப்போஸ் நஷ்டம் அடைஞ்சாலும் அந்த IPO வந்து நம்ம ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டலை பொறுத்து வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதுக்கு ஒரு ரெண்டு உதாரணம் சொல்லலாம். இப்போ நீங்கள் angel one ipo பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆகும்போது வந்து டிஸ்கவுண்ட்டில் தான் லிஸ்ட் ஆச்சு, அதாவது நெகட்டிவ் தான் லிஸ்ட் ஆச்சு. பட் ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்தில் அபரிவிதமான வளர்ச்சி, கிட்டத்தட்ட எட்நூறு பர்சன்ட் அளவுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதேமாதிரி வருண் பேவரேஜஸ் எடுத்துக்கோங்க. அந்த வருண் பேவரேஜஸ் லிஸ்ட் ஆகும்போது வந்து நெகட்டிவ்ல தான் லிஸ்ட் ஆச்சு. பட் ஆனால் வந்து இப்போ பாருங்க, போனஸ் ஸ்பிளிட்டு அந்த வருண் பேவரேஜ் வந்து பல மடங்கு உங்களுக்கு வந்து குரோத் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட தௌசண்ட் பர்சன்ட் மேலே ரிட்டர்ன் கொடுத்துருந்து வருண் பேவரேஜஸ். ஸோ உதாரணத்துக்கு சொல்கிறேன், மேக்ஸிமம் IPO லிஸ்ட் ஆகும்போது ஃபண்டமெண்டல் பேஸாக பார்க்கும்போது நம்ம IPO தாராளமாக invest பண்ணலாம். ஐபிஓவில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து எஸ்எம்இ IPO, அது வந்து சின்ன சின்ன கம்பெனிஸ் வரும், அதை பற்றி நம்ம பெருசாக கேர் பண்ணிக்க தேவையில்ல. இன்னொன்று மெயின் IPO, மெயின் IPO நம்ம கட்டாயம் invest பண்ணலாம். இந்த வாரத்தில் வந்து அஞ்சு IPO இருக்குது. நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம பாலாஜி, திருப்பதி பாலாஜி IPO. அதனுடைய டேட் வந்து எண்டிங் டேட் வந்து ஒன்பது செப்டம்பரோட முடியுது. அதனுடைய கிரே மார்க்கெட் பிரீமியம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் அளவு இருக்குது. நம்ம அதாவது நம்ம invest பண்ணோம் அப்படின்னா நமக்கு கட்டாயம் நாற்பது பர்சன்ட் மினிமம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து கட்டாயம் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து நம்பர் டூ பார்த்தீங்கன்னா Bajaj fina housing finance I P O வருதுங்க. அது எப்போ லிஸ்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்துலேருந்து நைன் டென் லெவன் இந்த மூணு நாள் வந்து நம்ம IPO சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நெக்ஸ்ட் மண்டே வந்து லிஸ்ட் ஆகுது. இந்த Bajaj finance, Bajaj finance, Bajaj Finserv பற்றி ஸ்டாக் மார்க்கெட்டில் தெரியாமல் இருக்க ஒரு நல்ல strong fundamental company Bajaj auto, Bajaj குரூப்பே வந்து நல்ல குரூப்பு. இதனுடைய ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் அளவுக்கு இருக்குது. இன்னைய தேதிக்கு எண்பது பர்சன்ட் லிஸ்ட் ஆகும்போது இன்னும் ஏறலாம் இறங்கலாம். அதாவது கட்டாயம் வந்து எண்பது பர்சன்ட் வந்து நெகட்டிவ்ல வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. அதனால கட்டாயமாக ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இறங்கினாலும் நாற்பது பர்சன்ட் முப்பது percent depend upon the market situation. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கில் ஒரு மூணு நாளாக வந்து மார்க்கெட் வந்து கீழ் நோக்கி வந்துட்டு இருந்தது. அதனால வந்து மேபி கொஞ்சம் ஏற்றம் இருக்கலாம். கட்டாயம் வந்து ப்ரீமியமில் தான் வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த பஜாஜ் ஃபினான்ஸில் நம்ம ரெண்டு விதமாக அப்ளை பண்ணலாம். யாரெல்லாம் வந்து பஜாஜ் ஃபைனான்ஸ் இல்லை bajaj finserv இந்த கம்பெனிலாம் நம்ம கையில் வச்சிருக்கோமோ அவங்கெல்லாம் வந்து ஷேர் ஹோல்டர் கோட்டாவில் அப்ளை பண்ணலாம். இன்னொன்று வந்து ஜென்ரலாக ரீட்டைல் கோட்டாவில் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு விதத்தில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு வந்து IPO கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஷேர் ஹோல்டர் ஷேர் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரியாரிட்டி தருவாங்க, இத்தனை பர்சன்ட் தரணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிரித்து வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா tolins tyres IPO, இதுவுமே இன்னைக்கு தான் ஒன்பதாம் தேதியிலேருந்து லிஸ்ட் ஆகுது. ஒம்பது பத்து பதினொன்று சப்ஸ்கிரிப்ஷன் டேட்டு, நெக்ஸ்ட் மண்டே வந்து லிஸ்ட் ஆகுது. இதில் தாங்க வந்து கிரே மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் தான் அப் இருக்குது. இதை வந்து கொஞ்சம் எண்ணத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு மூணாவது நாள் அப்ளை பண்ணிக்கலாம். மூணாவது நாள் வந்து உங்களுக்கு கிரே மார்க்கெட் ப்ரீமியம் இருபது பர்சன்ட் இல்லை முப்பது பர்சன்ட் இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா ரிஸ்க் எடுக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இன்னைய டேட்டுக்கு டென் பர்சன்ட் தான் இருக்குது. ஸோ வந்து நெகட்டிவ் நம்ம வந்து லிஸ்ட் ஆகும்போது நெகட்டிவ்லேயும் லிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இந்த கம்பெனி அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து கிராஸ் கிராஸ் ipo இதுவுமே வந்து ஒன்பது பத்து பதினொன்று சப்ஸ்கிரிப்ஷன் டேட் இந்த மூணு நாள் தான். கிரே மார்க்கெட் கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா இருக்குது, அதாவது இருபது பர்சன்ட் அப் இருக்குது. அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு கேர்ஃபுல்லாக நெக்ஸ்ட் டே நாளைக்கு நாளை மறுநாள்லாம் பார்த்துக்கிட்டு கிரே மார்க்கெட் ப்ரீமியம் கொஞ்சம் ரைஸ் ஆச்சு இருபது பர்சன்ட் ஒரு ஆப்டிமம் தான். சப்போஸ் லிஸ்ட் ஆனாலும் நமக்கு மினிமம் வந்து five to ten percent gain கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது percent subscription rate subscription level எல்லாம் ரைஸ் ஆச்சுன்னா அதை பொறுத்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணால் நமக்கு கட்டாயம் கெயின் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து பிஎன் கேட்கில் ஜுவல்லர்ஸ், இது வந்து பத்து பதினொன்று பன்னெண்டு, அதாவது செவ்வாய் டியூஸ்டே வெனஸ்டே தேர்ஸ்டே இந்த டேட் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் டேட்டு. இதில் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து நல்லாவே இருக்குங்க. கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் அளவுக்கு அப்பாக இருக்குது. நம்ம ஸ்டாக் நம்ம கிடைச்சதுன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து கட்டாயம் நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா மண்டேல திருப்பதி முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் மண்டே டியூஸ்டே வெனஸ்டேல அடுத்து பஜாஜ், tolins tyres, கிராஸ், அதுக்கடுத்து வந்து டியூஸ்டே வெனஸ்டே தேர்ஸ்டே இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎன் கேட்கில் ஜுவல்லர்ஸ் கிட்டத்தட்ட அஞ்சு மெயின் ipo வருது. இந்த கிரே மார்க்கெட் ப்ரீமியமு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கேர்ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து கெயின் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம அஞ்சுமே அப்ளை பண்ணும் பட்சத்தில் ஏதாவது ஒன்றோ ரெண்டோ மூணோ கூட நம்மளோட லக்கை பொறுத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கிரே மார்க்கெட் ப்ரீமியம் நம்ம பார்த்து அப்ளை பண்ணோம்னா நமக்கு லாஸை வந்து தவிர்க்கலாம். பொதுவாகவே வந்து ipo பொறுத்த வரைக்கும் லிஸ்டிங் கெயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. டெபெண்ட்ஸ் அப்பான் அந்த மார்க்கெட் விஷயம் இதெல்லாம் பார்த்து நம்ம கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். நமக்கு கிடைச்சதுன்னா நமக்கு ஜாக்பாட் தான். நீங்கள் லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா premium energies premier energies list ஆச்சு, கிட்டத்தட்ட நூறு பர்சன்ட்டுங்க. நீங்கள் வந்து பாஞ்சாயிரரூவா முதல் போட்டிங்கன்னா முப்பதாயிரரூவா லிஸ்ட் ஆகிற அன்றைக்கி முப்பதாயிரரூவா, இன்னைய தேதிக்கு முப்பத்தாறாயிரரூவா கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். எங்கேயுமே இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் நீங்கள் பார்க்க முடியாது. இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் IPOல கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வேறு நீங்கள் எங்கேயுமே வந்து பார்க்க முடியாது. உங்களுக்கு லாஸும் கிடையாது. கிடைச்சிது பட்டா பாக்கியம், கிடைச்சதுன்னா உங்களுக்கு கெயின், கிடைக்கலன்னா பணம் அக்கௌண்ட்லேயே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்கரேஜும் கிடையாது. IPOல கிடைக்கும் போது உங்களுக்கு எந்த ஒரு ப்ரோக்கரேஜஸும் பிடிச்சிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு வந்து மினிமம் வந்து நீங்கள் அதாவது ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக வந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லட்ச ரூபா, அது லாட் கணக்கில் அப்ளை பண்ணணும். ஈச் லாட் தான். லாட்டை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு லாட்டுக்கு வந்து மினிமம் பாஞ்சாயிரம் ரூபா தேவைப்படும். அது பதிமூணாயிரத்து சுச்சம் வரலாம், பதினா அதாவது மினிமம் ஒரு பாஞ்சாயிரம் ரூபா இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு லாட் அப்ளை பண்ணலாம். கிட்டத்தட்ட ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து ஒரு பதிமூணு லாட் வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மள்ட்ட இருக்கிற பணத்தை பொறுத்து உங்கள்கிட்ட இப்போதைக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த அஞ்சு ipo அப்ளை பண்ண சாத்தியங்கள் இருக்குது. ஏன்னா மண்டே திருப்பதி ipo list பண்ணுறீங்க, சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிடும். டியூஸ்டே வந்து டியூஸ்டே ஈவினிங்கோ இல்லை வெனஸ்டே மார்னிங் ரீஃபண்ட் ஆகிடும். ஸோ அதுக்கு பிறகு இந்த ஐபிஓஸ்லாம் வந்து அடுத்த மூணு நாள் இருக்குது. அடுத்து இன்னொரு ipo வந்து கேட்கில் வந்து தேர்ஸ்டே வரைக்கும் தள்ளி போகுது. அதனால வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாலு ipo அப்ளை பண்ணுற சாத்தியக்கூறுகள் இருக்குது. இதுலேயும் நீங்கள் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் இதெல்லாம் பார்த்து அப்ளை பண்ணீங்கன்னா எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை பார்த்து அப்ளை பண்ணும்போது கிடைச்சதுன்னா நமக்கு ஒரு லாபம் தான் வச்சுங்களேன். நம்ம லிஸ்ட் ஆகி கெயின் பண்ணிட்டு வேறு ஏதாவது invest பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் ipo invest பண்ணுங்கள், லாபத்தை அள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.